Virat Kohli, Rohit Sharma அவங்க இரண்டு பேருமே அடுத்த கட்டமா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாட போற அந்த ஒரு நாள் தொடர், அந்த ஒரு நாள் தொடர்ல ரோஹித் சர்மா, கோலி ரெண்டு பேருமே அவங்க ஆசைப்பட்ட விஷயம் ரொம்ப ரொம்ப நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்த விஷயம் தற்போது இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதன் காரணமா ஆஸ்திரேலியா டீம் அவங்க டீம்ல அந்த ஸ்குவாடுக்கு உள்ள இருந்த பிளேயர்கள் கிட்டத்தட்ட ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஆறு பிளேயர்கள் தற்போது நாளைக்கு நடக்க போற ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல இருந்து ஆஸ்திரேலியா டீம் அவங்களுடைய அந்த முக்கியமான Playing11 ஸ்குவாட்ல விளையாட முடியாத நிலைமைக்கு ஆஸ்திரேலியா டீம் அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அப்படி யார் யாரு ஆறு பிளேயர்கள் இப்படி ஒரே நேரத்துல ஒரு டீமை விட்டு வெளியே போறாங்கன்னா அந்த டீம் எந்த அளவுக்கு ஒரு மோசமான நெருக்கடிக்கு கண்டிப்பாக பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல தள்ளப்படுவாங்க. ஸோ அப்படி ஆஸ்திரேலியா டீம்ல இருந்து இப்படி ஒரே நேரத்துல ஆறு பிளேயர்கள் அவங்க எல்லாருமே காணாம போறதுக்கு என்ன காரணம்? ஸோ அவங்க எல்லாருமே யார் யாரு? முக்கியமா ரோஹித் சர்மா அதே போல விராட் கோலி ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஜாம்பவான்கள் தான். ஆனாலுமே அவங்களுக்கு இந்த ஆறு பிளேயர்கள் வெளியே போறதன் மூலியமா என்ன நல்ல விஷயம் இந்த ஓடிஐ தொடர் மூலியமா நடக்க இருக்கு அப்படிங்கிற முழு விவரமும் தற்போது வெளியாகியிருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா அடுத்தடுத்து இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம மட்டும் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் நடக்க போற பெர்த் கிரிக்கெட் ஸ்டேடியம் ஆஸ்திரேலியாவை விட்டு ரொம்ப ஓரமா ஒதுங்குப்புறமா ரொம்ப ரொம்ப ஒரு தள்ளி இருக்கிற கிரிக்கெட் ஸ்டேடியம் இது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனாலேயே இந்த மேட்ச் நாளைக்கு துவங்க போற அந்த டைமிங் டைமிங்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நாளைக்கு நடக்க போற இந்த மேட்சுக்காக மாற்றப்பட்டிருக்கு. அதாவது வழக்கமா எல்லா மேட்சும் மத்தியானம் துவங்கி அதுக்கப்புறமா இரவு வரைக்கும் நடக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இப்ப இந்த பெர்த் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நாளைக்கு காலையிலேயே சுமார் ஒன்பது மணி அளவுல பெர்த் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல துவங்க இருக்கு. இதற்காக தற்போது நம்ம இந்திய பிளேயர்கள் அதே போல ஆஸ்திரேலியா பிளேயர்கள் எல்லாருமே தொடர்ந்து பெர்த் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல தற்போது பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பிளேயர்கள் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி. ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு பிளேயர்கள் இந்த ஸ்குவாட்ல இடம் பிடிச்சிருந்த ஆறு பிளேயர்கள் தற்போது பயிற்சிக்கும் வர முடியல. அதே போல ஓடிஐ மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச் இந்த ஞாயிற்றுக்கிழமை நடக்க போது அந்த மேட்சுக்கும் விளையாட முடியாத நிலைமையில இந்த ஆறு பிளேயர்கள் இருக்காங்க. ஸோ அந்த ஆறு பிளேயர்களும் யார் யாரு தற்போது விளையாட முடியாம வெளியே போயிருக்காங்க அப்படின்னு ஒன்னொன்னா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். இதுல ஃபர்ஸ்ட் முக்கியமான பிளேயர், கேப்டனா எல்லாருமே கருதப்பட்ட பிளேயர் பேட் கமின்சன். அவர் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்குவாடுக்கு உள்ள, அதாவது கம்ப்ளீட் பதினைந்து பிளேயர்களுக்கான ஸ்குவாடுக்கு உள்ள பேட் கமின்சன் சேர்க்கப்பட்டிருந்தாலும் அதுக்கப்புறமா சொந்த காரணம் சில இஷ்யூவால பேட் கமின்சன் இந்த தொடரை விட்டு அவர் முன்னாடியே விலகிட்டாரு. அதுக்கப்புறமா இரண்டாவது பிளேயராக யார் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா முக்கியமான ஒரு பேட்ஸ்மேனாக கருதப்படுற லபுஷன். ஸோ லபுஷன் அவர் விளையாண்டார்னா டெஸ்ட் மேட்ச்ல எல்லாம் அவருடைய பெர்ஃபார்மன்ஸை நம்ம பார்த்துருக்கோம், பயங்கரமா விளையாடுவாரு. ஸோ லபுஷன் இந்த ஸ்குவாட்ல அவர் சேர்க்கப்பட்டிருந்தாலும் கடைசி நேரத்துல லபுஷன் அவரும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்ஜூர் காரணமா தற்போது லபுஷன் அவரும் ஆஸ்திரேலியா இந்த தொடரை விட்டே நான் வெளியேறேன் அப்படின்னு ஓடிஐ ஸ்குவாடை விட்டு லபுஷன் அவரும் வெளியேறிட்டாரு. ஸோ லபுஷன் அவருக்கு பதிலாக உள்ள திடீர்னு வந்த பிளேயர் தான் பார்த்தீங்கன்னா கேமரன் கிரீன். ஆனா கேமரன் கிரீன் அவரு நேற்று வரைக்கும் நம்ம இந்தியாவுக்கு எதிரான இந்த மேட்ச்ல தொடர்ல அவரு விளையாடுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து நியூஸ் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா தற்போது ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல மட்டும் தற்போது கேமரன் கிரீன் அவரும் விளையாட முடியாத நிலைமை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ சொந்த காரணம் சொந்த பிரச்சனை இஷ்யூ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தற்போது கேமரன் கிரீன் அவரும் நம்ம இந்தியாவுக்கு எதிராக நடக்க போற ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல விளையாட போறது இல்லை. ஸோ இந்த லிஸ்ட்ல இப்போ மூணு பிளேயர்களை பார்த்துட்டோம். அடுத்து நான்காவது பிளேயர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோஷ் இங்கிலீஷ். ஜோஷ் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா இந்த தொடர்ல என்னமோ அவர் இருக்காரு. ஆனா ஃபர்ஸ்ட் இரண்டு ஓடிஐ மேட்சுக்கு ஜோஷ் இங்கிலீஷ் அவரு விளையாட மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான காரணம் பிரஸ் மீட்டார்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க, ஜோஷ் இங்கிலீஷ் அவர் எதுக்காக விளையாடலை அப்படின்னு. ஸோ இதற்கான டைரக்டான காரணம் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போர்டு அவங்க தரல. ஆனாலுமே முதல் இரண்டு ஓடி மேட்ச் நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஜோஷ் இங்கிலீஷ் அவரும் விளையாட மாட்டாரு அப்படிங்கிறது மட்டும் உறுதி ஆகியிருக்கு. அடுத்து அஞ்சாவது பிளேயராக தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முக்கியமான ஒரு பிளேயரை தற்போது ஆஸ்திரேலியா பிளேயர்கள் அவங்க மிஸ் பண்றாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஓடிஐக்கு மட்டும்தான் ஆடம் சாம்பா ரொம்ப அழகா பந்து போடக்கூடியவர். ஆஸ்திரேலியா மண்ணில் கண்டிப்பா பார்த்தீங்கன்னா அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நம்ம இந்தியாவுக்கு வந்தாதான் அவரை பொழந்து எடுத்துடுறாங்க. ஆனா ஆஸ்திரேலியா மண்ணில் அபாரமா பந்து வீசக்கூடிய ஆடம் ஜாம்பா ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல அவரும் தற்போது விளையாட முடியாத நிலைமை தான் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதாவது ஆடம் ஜாம்பா அவருக்கும் சில பர்சனல் இஷ்யூ ஏற்பட்டதால இந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்சுக்கு மட்டும் அவர் உடனடியாக டீம் கூட இல்லாம அவசரமா அவர் புறப்பட்டு போயிருக்காரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதனால ஆடம் ஜாம்பா நிச்சயமா அவரு ஃபர்ஸ்ட் ஓடிஐல நம்ம இந்தியாவுக்கு எதிராக விளையாட மாட்டாரு அப்படிங்கிறதும் உறுதி ஆகியிருக்கு. அதுக்கப்புறமா கடைசியா ஆறாவது பிளேயராக அலெக்ஸ் கேரி, அவருக்கு ஏதோ சின்ன இன்ஜூர் போல இருக்கு, அதனால கம்ப்ளீட்டாக பாத்தீங்கன்னா இந்த தொடரை விட்டு வெளியேறாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் தகவல் வந்திருந்தது. அதுக்கப்புறமா அந்த காயம் ஏதோ சின்ன காயம் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் ஓடிஐல மட்டும் அலெக்ஸ் கேரி அவர் விளையாட மாட்டாரு அப்படிங்கிற தகவல் தற்போது இன்னைக்கு காலையில வெளியாகியிருக்கு. ஸோ ஓவராலாக இந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா Pat Cummins, Labuschagne, Cameron Green, Josh Inglis, Adam Zampa, Alex Carey. So இந்த ஆறு பிளேயர்களும் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓடிஐல இருந்து சில பிளேயர்கள் மிஸ் ஆகுறாங்க. இன்னும் சில பேர் கம்ப்ளீட்டாக இந்த ஓடிஐ தொடரை விட்டே வெளியேறாங்க.
ஸோ இதுல மிகப்பெரிய அளவில் ஃபர்ஸ்ட் மகிழ்ச்சி அடைகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி, அதே போல ரோஹித் சர்மா. விராட் கோலி, ரோஹித் சர்மா இரண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் பேட் கமின்சன், அதே போல ஆடம் சாம்பா, இவங்க இரண்டு பேரும் இந்த தொடர்ல அவங்க இல்லாம போறது, முக்கியமா ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல அவங்க இல்லாம இருக்கிறது இவங்க இரண்டு பேருக்கும் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப். ரெண்டு பேருக்குமே இது மிகப்பெரிய ஒரு குட் நியூஸ், ரொம்ப பெரிய சந்தோஷமான செய்தி அப்படின்னு CRICKET எக்ஸ்பர்ட்டுகள் சொல்றாங்க. ஏன்னா ஆடம் ஜாம்பா பெர்த் CRICKET ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் அவர் செம்மையான சூப்பரான பயங்கரமான ரெக்கார்டு ஆடம் ஜாம்பா வச்சிருக்காரு. அதே போல பேட் கமின்சன் நம்ம இந்தியாவுக்கு வந்தாலே அவர் எப்படி பந்து போடுவாரு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். முக்கியமா ஆஸ்திரேலியா மண்ணுல தன்னை ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்னு நிரூபிச்சவர் பேட் கமின்சன். ஸோ ரெண்டு பேருமே இப்படி ஒரே நேரத்தில் இல்லாமல் போகிறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அவங்களுடைய அந்த பிளேயிங் லெவனுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய ஒரு பின்னடைவு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு மிகப்பெரிய ஒரு அடி அப்படிங்கிற மாதிரி தான் கருதப்படுது. ஸோ இந்த ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் இன்னும் கூடுதலாக நான்கு பிளேயர்களும் அவங்க ஏற்கனவே ஸ்குவாட்ல இருந்தவங்க மிஸ் ஆகுறாங்க. இதுவும் ஆஸ்திரேலியா அணிக்கு ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவு. ஸோ இந்த பின்னடைவு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட், முக்கியமாக ரோஹித் சர்மா, விராட் கோலி. ஸோ அந்த வகையில் நம்ம இந்திய அணியின் பிளேயிங் லெவன் ஸ்குவாடு என்ன அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா தற்போது இன்னைக்கு ஒரு நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய தெரிய வந்திருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் கேப்டனாக சுப்மன் கில் அவர் இருக்காரு. அதே போல துணை கேப்டனாக ஸ்ரேயஸ் ஐயர் அவர் தான் துணை கேப்டனாக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அதே போல மூன்றாவது பிளேயரா ரோஹித் சர்மா, நான்காவது பிளேயராக விராட் கோலி, அஞ்சாவது பிளேயராக கே எல் ராகுல் விக்கெட் கீப்பரா இருக்காரு. ஆறாவது பிளேயராக நிதிஷ்குமார் ரெட்டி, ஏழாவது பிளேயராக அக்ஷர் பட்டேல், எட்டாவது பிளேயராக ஸ்பின்னரான குல்தீப், ஒன்பதாவது பிளேயராக ஹர்ஷித் ராணா, பத்தாவது பிளேயராக ஹர்ஷ்தீப் சிங், கடைசி பதினோராவது பிளேயராக முகமது சிராஜ். ஸோ இந்த பிளேயிங் லெவன் தான் நம்ம இந்தியா நாளைக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாட போற இந்த மிக முக்கியமான ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல நம்ம இந்திய அணியின் பிளேயிங் லெவனாக இருக்க போகுது. முக்கியமா ஓப்பனராக ரோஹித் சர்மா, சுப்மன் கில் ரெண்டு பேருமே இறங்குறாங்க. மூன்றாவது இடத்துல அதே போல விராட் கோலி அவர் தான் இறங்க போறாரு. நான்காவது இடத்துல ஸ்ரேயஸ் ஐயர், அஞ்சாவது இடத்துல கே எல் ராகுல், ஆறாவது இடத்துல நிதிஷ் ரெட்டி, ஏழாவது இடத்துல அக்ஷர் பட்டேல், அதுக்கப்புறமா அப்படியே குல்தீப், ஹர்ஷித் ராணா, ஹர்ஷ்தீப், முகமது சிராஜ். இந்த பேட்டிங் ஆர்டர்ல தான் நம்ம இந்தியா விளையாட போறதும் தற்போது உறுதியாகியிருக்கு. முக்கியமா ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே மிகப்பெரிய இடைவேளைக்கு அடுத்து ஒரு இன்டர்நேஷனல் ஃபார்மேட்ல விளையாட போறாங்க. அதனால கண்டிப்பா அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ஐம்பது ஐம்பது ரன்னாவது ரெண்டு பேரும் அடிக்க வேண்டிய நிலைமை கட்டாயத்துக்கு கண்டிப்பா அவங்க இரண்டு பேருமே தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா two thousand twenty seven world cup வரைக்கும் இவங்க விளையாடுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் CRICKET எக்ஸ்பர்ட்டுகள் சொல்றாங்க. ஸோ அந்த எண்ணம் கருத்தை உடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ரோஹித் சர்மா, விராட் கோலி இரண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய இன்னிங்ஸ், நல்ல இன்னிங்ஸ் கண்டிப்பா அவங்களுக்கு தேவைப்படுது.
ஸோ அவங்க அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப பெரிய இன்னிங்ஸ் விளையாடணும் அப்படின்னா ஆஸ்திரேலியா அணி பக்கம் பேட் கமின்சன், ஆடம் ஜாம்பா இவங்கள மாதிரியான முக்கியமான ஒரு போலர்கள் ஆஸ்திரேலியா அணி பக்கம் இல்லாம போறது நிச்சயமா இந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருக்குமே சந்தோஷமான செய்தி. பேட் கமின்சன், ஆடம் ஜாம்பா அவங்க இரண்டு பேருமே இல்லாம இருக்கிறது. இதனால கண்டிப்பா நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஓடிஐல ரோஹித், விராட் கோலி ரெண்டு பேருக்கிட்ட இருந்தும் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு நல்ல பிக் ஸ்கோரை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் CRICKET எக்ஸ்பர்ட்டுகள் சொல்றாங்க. ஸோ நாளைக்கு ரோஹித் இல்லைனா கோலி இரண்டு பேருமே ஜொலிப்பாங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.